Guruvae Saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய mahaan அக்கா சுவாமிகள். பாண்டிச்சேரியில் முத்தியால்பேட்டையில் குதிரைக்குளம்ங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இவருடைய சமாதி காணப்படுகிறது. இவர் எல்லாத்தையும் சாப்பிட யார் யாரெல்லாம் கூப்பிட்றாங்களோ அவங்கள்ட்ட ஒரு ஒரு ரூபா வாங்கி அந்த ஒரு ஒரு ரூபாயை எங்கே கொண்டு கொடுப்பார்னா, சோலை தாண்டவ குப்பம் அப்படிங்கிற பேரில் ஒரு பகுதி பாண்டிச்சேரியில், அங்கே ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் போய் இந்த ஒரு ரூபாயை கொடுப்பாராம். தனக்கு என்னைக்கெல்லாம் ஒரு ரூபா கிடக்கிறதோ கொண்டு போய் கொடுப்பாராம். என்ன காரணத்தினால் சுவாமிகள் கொடுக்கிறார் அவங்களுக்கு தெரியாது. ஒரு சுவாமிகள் கொடுக்கறத வேண்டான்னு சொல்லக்கூடாது. ஒரு காலகட்டத்தில் எல்லாம் கொடுத்து முடிச்சோன்ன சுவாமிகள் சொல்றாரா அந்த குடும்பத்துல, அம்மா நான் பட்ட கடன் இன்றோடு தீர்ந்து விட்டது அப்படிங்கிறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ பூர்வ ஜென்ம கடன் சுவாமிகள் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டு இருக்கார், முடிஞ்சு போச்சு அப்படிம்பாராம். இவரு ஒரு பிள்ளையாரு வச்சு வணங்கினார்னு சொன்னேன் இல்லையா? ஒரு பிள்ளையார் தயார் பண்ணி அந்த பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணி, அதனால தானே அக்கா சுவாமிகள்னு பேர் பார்த்தோம். இந்த பிள்ளையார் இன்னைக்கும் சாலை விநாயகர் அப்படிங்கிற பேர்ல பாண்டிச்சேரியில் ஒரு திரையரங்கம், கந்தன் திரையரங்கம்னு ஒரு திரையரங்கம் பக்கத்துல ஒரு வணிக வளாகம், அதுக்கு பக்கத்துல சாலை விநாயகருங்கிற பேர்ல அந்த பிள்ளையாரை இன்னைக்கு வச்சு வணங்குறாங்களாம். இன்னைக்கு வச்சு அந்த பிள்ளையாரை வணங்குறாங்க. சுவாமிகள் தன்னோட காலத்துல நிகழ்த்தின அற்புதங்கள் நிறைய நிகழ்த்தியிருக்கார், எக்கச்சக்கமான நிகழ்வுகள். கொஞ்ச நாள் போலீஸ்ல வேலையில இருந்திருக்கார். யாரோ ஒரு வீட்டுக்கு போய் சாப்பாடு கேட்டிருக்கார், பிச்சை கேட்டிருக்கார். கேட்டோன்னே உடம்பு வாட்ட சாட்டமா இருக்கியே, சுவாமிகள் உடம்பு நல்லா இருப்பார், ஹைட்டு நல்ல பாடி, கலர் நல்லா சக்கச்செவல்னு இருப்பார். உடம்பு நல்லா இருக்கு, எதுக்கு பிச்சை கேட்குற அப்படின்னு அந்த வீட்டம்மா சொன்னோன்னே நேர கிளம்பி செஞ்சிக்கு போயிருக்காராம். செஞ்சி திருவண்ணாமலை ரூட்ல செஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போயிருக்காராம். போயிட்டு அங்கே என்ன பண்ணிருக்காரு, அப்போ போலீஸ் வேலைக்கு அங்கே ஆள் எடுக்கிறாங்க. கொஞ்ச நாள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலையில இருந்திருக்கார். யார்? அக்கா சுவாமிகள். ஒரு காலகட்டத்தில் அங்கேருந்து வெளியே வந்துட்டார், திரும்ப பாண்டிச்சேரிக்கு வந்துட்டார். இந்த பாண்டிச்சேரியில் இருக்கிறப்ப சில தாசி பெண்கள் இவரை பார்த்துட்டு இவரை எப்படியான நம்ம வலைக்குள்ள இழுக்கணும் அப்படின்னு அந்த பெண்களுக்கு ஒரு ஆசை.
அவங்களுக்கு ஆசை, இவரை நம்ம வலையில இழுக்கணும், நம்மளை ஒரு நாள் இவரை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு அந்த பெண்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நாள் இவர்கிட்ட வந்து சுவாமிகளை கூப்பிடுறாங்க. சுவாமிகள் போவாராங்கல்லாம் போக மாட்டார். ஆனா இந்த பெண்கள் ஏதோ ஒரு மாயாஜாலம் பண்ணி அவரை மயக்கி நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவருக்கு தெரியாதா? அவர் போயிருக்கார். சரி என்ன பார்ப்போம். சுவாமிகள் போயிருக்கார். அந்த வீட்டுக்குள்ள அவங்க பாண்டிச்சேரியில எந்த தெருவில் இருக்காங்களோ அந்த வீட்டுக்கு சுவாமிகளை கூட்டிட்டு போறாங்க. சுவாமிகளை உள்ள கூட்டிட்டு போய் அந்த வீட்டுல ஒரு அறையில சுவாமிகளை ஒரு படுக்கையில உட்காத்தி வச்சு அவர் மேல கை வைக்கிறாங்களாம் தாசி பெண்கள். அடுத்த கணம் சுவாமிகள் அங்கிருந்து எழுந்து வேகமா எழுந்திருக்கிறார். எந்திரிச்சு வெளியில வராராம். அவர் வெளியில வர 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 அந்த வீட்டினுடைய மேற்பகுதி தொடர்ந்து இடிந்து விழுந்து கொண்டே இருக்கிறதா. இப்போ பெட்ரூம்ல இருக்காருன்னு பெட்ரூம்ல இருந்து வெளில வராருன்னு வச்சுங்களேன், சுவாமிகள் வெளில இருந்து பெட்ரூம் இடிஞ்சு விழுது. அப்புறம் வரார் ஹாலுக்கு வராருன்னு வச்சுங்களேன், ஹால் இடிஞ்சு விழுறது. இப்படி சுவாமிகள் வந்து கொண்டே இருக்கிற போது ஒவ்வொரு பகுதியும் இடிஞ்சு விழுந்துட்டே இருக்கான். இடிஞ்சு விழுந்துட்டே இருக்கும்போது அந்த பெண்களும் வெளியில வராங்க. அப்பத்தான் சுவாமிகளை பத்தி புரிகிறது. சுவாமிகளை பத்தி சொன்ன இல்லையா, உடம்பு எப்படி இருப்பான்னு சொன்ன இல்லையா, ஏதோ ஒரு தவறான விருப்பத்தோடு சுவாமிகளை அந்த தாசி பெண்கள் தொடர்பு கொண்ட காரணத்தினால அவர்களுக்கு ஒரு பாடமும் சுவாமிகள் கற்பிக்கிறார். இந்த வீடு இடிஞ்சு விழுந்து வெளியில வந்தவொடனே தான் அந்த பெண்களுக்கு புரிகிறது, ஆகா நம்ம தவறான இடத்துல தவறாக நடந்து கொண்டு விட்டோமே அப்படின்னு சுவாமிகள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார்களாம். இது போல சுவாமிகள் தன்னோட வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்கள். அந்த இறந்து போன இந்த மீன், ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தான்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அப்போ ஒரு போலீஸ் ஆபீசர் மீன் வாங்கி கொடுத்து, இதை வீட்டில் கொண்டு கொடு, சமைக்க கொடு, ராத்திரி நான் சாப்பிட போவேன்னு சொல்லியிருக்கார். இவர் என்ன பண்றாரு, அந்த மீனை கொண்டு போய் தனக்கு தெரிந்த இன்னொரு பெண்மணி வீட்டில் கொடுக்குறார் சுவாமிகள். அன்னைக்கு இந்த போலீஸ்கார் வீட்டுக்கு போறார். வீட்டில் மீன் இல்லை, குழம்பு இல்லை. அவருக்கு அப்பதான் விஷயம் தெரியுது, மீன் கொண்டு வந்து இங்கே கொடுக்கலன்னு. கோபத்தோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராராம். வந்து கேட்கறாராம். வந்து கேட்கலான்னு வராரு. இவர் தூங்கிட்டு இருக்கார், ராத்திரி தூங்கிட்டு இருக்கார். இவனை எப்படி நாளைக்கு வேலையிலேருந்து எடுத்துடணும், போலீஸ் வேலையிலேருந்து அப்படின்னு அந்த போலீஸ் அதிகாரி வீட்டுக்கு போட்டு அடுத்த நாள் வராராம். நேற்று நான் கொடுத்த மீன்லாம் எங்கே எங்கே கொடுத்த அப்படிங்கிறாராம். இதோ எல்லாம் பத்திரமா இருக்குங்க, நான் ஒரு இடத்துல கொடுத்துருக்கேன்னு சொல்லி போய் அந்த யார் வீட்டில் கொடுத்தாரோ அதை வாங்கிட்டு வர்றாரு.
வாங்கிட்டு வந்து அந்த மீனை வந்து போலீஸ் அதிகாரிகிட்ட கையில் கொடுக்குறாரு. அவர் கையில் கொடுக்குறப்ப வாங்குறாராம். மீன்லாம் இறந்த மீன் தான். மீன் தண்ணியை விட்டு வெளியே வந்தாலே இறந்து போயிடும் இல்லையா? தண்ணியை விட்டு வெளியே வந்தாலே இறந்து போயிடும். மீனுக்கு வந்து வாழ்க்கை தண்ணியில் மட்டும்தான். வாங்கி ஒரு நாள் ஆகுது. இவர் கையில் வந்தோடனே அந்த மீனை பார்க்குறாராம். அத்தனை மீனுக்கும் உயிர் வருதான். எல்லா மீனும் துள்ளி குதிக்கிறதான். அப்போ தான் இவரை பற்றி புரியறது, இவர் சாதாரண ஆள் இல்லைன்னு புரியறதான் போலீஸ் அதிகாரிக்கு. அதே சமயத்தில் தன்னோட உடுப்பு யூனிஃபார்ம்லாம் கட்டி வச்சுட்டு நான் கிளம்புறேன்னு பாண்டிச்சேரிக்கு வந்துட்டேன். இப்படி பார்த்தீங்கன்னா சுவாமிகள் வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்களை சுவாமிகள் நிகழ்த்தி இருக்கிறார். அக்கா சுவாமிகள், அக்கா பரதேசி சுவாமிகள், அக்கா siddhar என்றெல்லாம் அழைக்கப்படுகிற இந்த மகானுடைய சமாதி பாண்டிச்சேரியில முத்தியால்பேட்டையில குதிரை குளம்ங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கு. இன்றைக்கும் திரளான அன்பர்கள் வந்து இந்த சமாதியை வணங்குகிறார்கள். மகானின் பரிபூர்ணமான அருளை பெறுகிறார்கள். நாளைய குருவே சரணத்தில் நாம தரிசனம் பண்ண போற மகானோ பாண்டிச்சேரியில் இருக்கிறவர். அவருடைய பெயர் மண் உருட்டி சுவாமிகள், மண்ணுருட்டி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் மண்ணுருட்டி சுவாமிகளை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.